கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் சகரியா எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது என்று சேனைகளின் கர்த்தர் சகரியாவை கொண்டு நம்மை திடப்படுத்துகிறார். புறஜாதியாய் இருந்த உங்களை, அந்தகாரத்தில் இருந்த உங்களை தேவன் ஆசீர்வாதமாய் வைக்கும்படியாகவே ரட்சித்திருக்கிறார். ஆகவே சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கைகளை, உங்கள் கிரியைகளை திடப்படுத்துங்கள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு. வேதத்திலே சவுல் தாவீதை தாவீதுடைய பிராணனை வாங்கும்படியாகவே சுற்றித் திரிகிறார். அதை கேள்விப்பட்ட தாவீது ஓடி ஒளித்து கொள்ளுகிறார். அப்பொழுதுதான் யோனத்தான் தாவீதினிடத்திலே வந்து தேவனுக்குள்ளே அவன் கையை திடப்படுத்தி, நீர் பயப்பட வேண்டாம், என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மை கண்டுபிடிக்க மாட்டாது, நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இருப்பீர் என்பதை நானும் அறிவேன், என் தகப்பனும் அறிவார், ஆகையால் திடப்படுங்கள் என்று சொல்லி யோனத்தான் தாவீதை கர்த்தருடைய வார்த்தை கொண்டு திடப்படுத்துவதாக ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இதை தான் யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதிலே மனுஷர் ஒடுக்கப்படும் போது திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல தாழ்ந்தோர் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். நாம் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் சோர்வேலை சோர்ந்து போயிருப்போமானால் தேவன் தம் தம்முடைய ஊழியர்களை அனுப்பி, நமக்கு அறிமுகமில்லாத யாரையோ ஒருவரை அனுப்பி கர்த்தர் நம்மை திடப்படுத்தியிருக்கிறார் அநேக நேரங்களிலே. அதை நினைத்து பாருங்கள். ஆகவே சூழ்நிலைகளை கண்டு ஒருபோதும் பயந்து விடாதிருங்கள். தேவன் உங்களை உங்கள் கைகளை திடப்படுத்துவாராக. தளர்ந்து போயிருக்கிற உங்கள் கைகளை, உங்கள் சிந்தனைகளை தேவன் இந்த நாளிலும் திடப்படுத்துவாராக. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். ஏனென்றால் அமலேக்கியர் அந்த பட்டணத்தை தீக்கொளுத்தி அநேகரை சிறையாக்கி கொண்டு போகிறார்கள். அப்பொழுது அதை பார்த்த தாவீது தன்னிடத்தில் பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிறான். அதை ஆனாலும் இதன் மத்தியிலே சகல ஜனங்களும் அவனை கல்லெறிய பார்க்கிறார்கள். அந்த நேரத்திலே தாவீது ஒரு முடிவெடுக்கிறான். தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டானாம். இது மிகவும் மிகப்பெரிய ஒரு காரியம். இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலையில் சூழ்நிலையிலே தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவருடைய பிள்ளைகளை திடப்படுத்துகிறார். ஏனென்றால் தாவீதுக்கு தெரியும், நான் சோர்ந்து போவேனானால் என்னோடு கூட இருக்கிறவர்களும் சோர்ந்து போவார்கள், நான் பலவீனப்பட்டால் என்னோடு கூட இருக்கிற அத்தனை பேரும் பலவீனப்பட்டு போவார்கள் என்று அவனுக்கு தெரியும். ஆகவே தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். அந்த தேவன் என்றும் உங்களோடு கூட இருக்கிறார். சூழ்நிலைகளின் மத்தியிலே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாகவே உங்கள் குடும்பத்திலே உங்களை தெரிந்து கொண்ட தேவன் இந்த நாளிலே நீங்கள் சோர்ந்து போவீர்களானால் உங்கள் குடும்பம் சோர்ந்து போய்விடும். நீங்கள் பலவீனப்பட்டால் உங்களை நம்பியிருக்கிற உங்கள் குடும்பங்கள் பலவீனப்பட்டு போய்விடும். நீங்கள் துக்கப்பட்டால் அவர்களும் துக்கப்படுவார்கள். ஆகவே அதற்கு இடங்கொடாதிருங்கள். தேவனாகிய கர்த்தருக்குள்ளே அவருடைய வார்த்தையை கொண்டு உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி இஸ்ரவேல் என்னும் ஜனத்தின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை மிகவும் உயர்த்தினார் என்று தாவீது அறிந்து கொண்டான். ஜனங்களை நிமித்தம் அன்று அவன் துக்கப்பட்ட அவன் இந்த நாளிலே ஜனங்களின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை தேவன் உயர்த்தினார் என்பதை அறிந்து கொண்டான். ஆகவே அவனை ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாகவே ரட்சித்து வைத்த தேவன் இந்த நாளிலும் உங்களையும் அப்படியே தெரிந்து கொண்டு இருக்கிறார். ஆகவே பயப்படாதிருங்கள். உங்கள் கைகளை கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு திடப்படுத்துங்கள். அநேகரை திடப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமது கரம் உமது வலது பரிசுத்த புருஷன் மீதிலும் உமக்கு நீர் திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்முடைய பிள்ளைகள் தங்களை திடப்படுத்திக் கொள்ளத்தக்கதான கிருபையை தாங்க. உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய விசேஷித்த கரம் அமரும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கர்த்தர் பிள்ளைகளை உயிர்ப்பிப்பீராக, திடப்படுத்துவீராக. நீர் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியே தெரிந்து கொண்ட தேவன் பிள்ளைகளை ஒருபோதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பயந்து விடாதபடி தம்முடைய வார்த்தையினாலே அவர்கள் கைகளை, எண்ணங்களை, சிந்தனைகளை கர்த்தர் நீர் திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி தருகிறேன். பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.